பசுமையும் பாரம்பரியத்தையும் பற்றி பேசப் போகிறேன். பசுமை என்பது வெறும் நிறமல்ல, அது நம் முன்னோர்களின் உயிர் மூச்சு. சுத்தமான காற்று, தெளிவான நீர், ஆரோக்கியமான உணவு என அனைத்திற்கும் அடிப்படை பசுமைதான். பாரம்பரியம் என்பது பழங்கதை அல்ல, அது நம் பண்பாட்டின் ஆணிவேர். நமது கலாச்சாரம், கலை, இலக்கியம், உணவு, உடை. இயற்கையை இறைவனாக கண்ட இனம் நம் தமிழினம். மரத்தை வெட்டுவது பாவம் என கருதியது நம் மரபு. ஆனால் இன்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? மரங்களை வெட்டி நீரை மாசுபடுத்தி மண்ணை மலடாக்கி வருகிறோம். இது நமக்கு மட்டுமல்ல, நம் எதிர்கால தலைமுறைக்கும் நம் இழைக்கும் அநீதி. ஆனால் இன்று நாம் நவீனமயமாக்கல் என்ற பெயரில் பாரம்பரியத்தை மறந்து விடுகிறோம். பசுமையை நாம் எப்படி காப்பது? மரம் நடுதல், நீர்நிலைகளை பாதுகாத்தல், பிளாஸ்டிக் பயன்பாடுகளை குறைத்தல் போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டும். ரசாயன உரங்களுக்கு பதிலாக இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். நெகிழி பொருட்களுக்கு பதிலாக பனை ஓலை, துணிப்பை போன்ற இயற்கை பொருட்களை பயன்படுத்த வேண்டும். நாம்.